சாப்பிட்றதுக்கு ஃபுட்டு கிடைக்காம மண்ணை எடுத்து சாப்பிடக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. காசால இருக்கக்கூடிய ஒரு சிறுவன் வெளியிட்ட அந்த வீடியோ பார்க்கும்போதே கண்களை கலங்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இருந்து இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்துல தாக்குதல் நடத்திட்டு வருது. இதனால ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு பேர் வரை பலியாக இருக்கிறாங்க. இப்போ அங்க என்ன நிலைமை அப்படின்னா, உணவு கிடைக்காம நிறைய பேர் உயிரிழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அங்க ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த மார்ச்ல இருந்து காசாவுக்கு செல்லக்கூடிய அந்த உதவி பொருட்களை இஸ்ரேல் தடுத்துட்டு வருது. லட்சக்கணக்கான மக்கள் அங்க வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. வீடுகளை இழந்து அகதிகளா இருக்கிறாங்க. கரெக்டா மார்ச்ல இருந்து உணவுப் பொருட்களை கொடுப்பதை தவிர்த்து வந்த நிலையில இப்போ அங்க பெரிய ஒரு பஞ்சம் ஏற்பட்டு இருக்கு. உணவுப் பொருட்கள் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்கள் தவிச்சிட்டு வரக்கூடிய நிறைய வீடியோஸ் வந்து சோசியல் மீடியால ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கிற எல்லாருக்குமே இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு பேச வச்சுது. இப்போ ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய அந்த சிறுவனின் வீடியோ காண்போரை கலங்க வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இஸ்ரேல் என்ன பண்ணாங்க அப்படின்னா, உணவுப் பொருட்கள் வழங்குவதை அனுமதிச்சாங்க. அந்த சமயம் பார்த்து அனுமதிக்கிற மாதிரி அனுமதிச்சுட்டு அந்த உணவுப் பொருட்களை வாங்க வரக்கூடிய மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியதாக சொல்லப்படுகிறது. இதை யோசிச்சு பாருங்க. அங்க இருக்கக்கூடியவங்க உணவுக்கு தவிச்சிட்டு இருக்க வேலையில எப்படியாவது அந்த உணவு நமக்கு கிடைச்சிராதா, அதை சாப்பிட்டாதான் நம்ம உயிர் பிழைக்கவே முடியும் அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பட்டினியில் இருக்கக்கூடிய மக்கள் உணவு யாராவது கொடுக்கறத பார்த்தா ஓடி போய் வாங்க போவாங்க. ஆனா அந்த மக்களை சுட்டு வீழ்த்தினாங்க இஸ்ரேல். அதாவது அந்த உணவு கிடைக்க தங்களோட உயிரை பணயம் வச்சு வாங்குறாங்க. கிடைக்கக்கூடிய உணவு அவங்களுக்கு போதுமானதா இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. கிடைக்கக்கூடிய உணவே கொஞ்சமா தான் இருக்கும். அதவே வந்து உயிரை பணயம் வச்சுட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் இப்ப அங்க ஏற்பட்டிருக்கு. இதனால மருந்து பொருட்கள், உணவுப் பொருட்கள் கிடைக்காம அங்க இருக்கக்கூடிய மக்கள் தவிச்சிட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. இந்த சமயத்துல ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது. ஒரு சிறுவன் காசாவில இருந்து அந்த வீடியோல பேசுறாரு. அந்த வீடியோல அந்த சிறுவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காசாவில நாங்க சாப்பிட்றதுக்கு உணவு எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. ஒவ்வொரு நாளுமே உணவு உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய ட்ரக்குகள் காசாவுக்குள்ள வருது. ஆனா அதுல எங்களுக்கு எதுவுமே கிடைக்கிறது கிடையாது. உணவு இல்லாம மண்ணை சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோல பேச பேசவே கீழே இருக்கிற மண்ணை எடுத்து அந்த பையன் சாப்பிட்றான். உணவு எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. எங்களுக்கு சமைக்கிறதுக்கு மாவு தேவை. எங்கள் மீது இரக்கம் காட்டுங்கள். எங்களிடம் உணவு கிடையாது. நாங்க ரொட்டிக்கு பதிலா மண்ணை தான் சாப்பிட்றோம். உணவு இல்லாமல் மண்ணை சாப்பிடுகிறோம். இரக்கம் காட்டுங்கள் அப்படிங்கிற அந்த வீடியோ வெளியாகி கலங்க வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி காசால நிறைய பொருட்களினுடைய விலை அதிகமாக இருக்கு அப்படிங்கறத நம்ம கடந்த சில தினங்களுக்கு முன்பு தான் பார்த்தோம். இந்தியால பார்லேஜி பிஸ்கட் ஐந்து ரூபாய்க்கு விற்குது. ஆனா காசால அது எத்தனை ரூபாய்க்கு வித்துது அப்படிங்கறத நம்ம போன வீடியோலயே பார்த்திருந்தோம். எல்லா பொருட்களினுடைய விலையுமே அங்க அதிகமா இப்ப விற்கப்பட்டு வருது. அங்க வந்து காசால ஒரு ரொட்டி துண்டின் விலை என்ன தெரியுமா? ஐநூத்தி எழுபது ரூபாய். அது ரொம்ப சின்னதா இருக்கக்கூடிய ஒரே ஒரு ரொட்டி துண்டு. அந்த ரொட்டியினுடைய விலை ஐநூத்தி எழுபது அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த ரொட்டி துண்டு எங்களுக்கு பத்த மாட்டேங்குது அப்படிங்கிறதையுமே அந்த சிறுவன் வீடியோல சொல்றா. அப்படி ஸோ இது வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த மோசமான நிலையை நமக்கு எடுத்துக்காட்டுது அப்படின்னு சொல்லலாம். எப்ப வந்து இவங்க அந்த போரை நிறுத்தி எப்ப வந்து ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை காசாவுக்குள்ள ஏற்படும், இஸ்ரேலுக்குள்ள ஏற்படும். இதனால இஸ்ரேலுக்கும் பாதிப்புகள் தான் இருக்கு. பட் இருந்தாலுமே காசால இப்ப பஞ்சம், உணவு கிடைக்காம தவிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அங்க எதுவுமே ஆகல அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதனால எப்ப இந்த நிலைமை மாறும் அப்படிங்கிறது தான் அங்க இருக்கக்கூடியவர்களின் எதிர்பார்ப்பா இருக்கு.